அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
என் ஆணவத்தில் பேசுகிறவர்கள் யாரிடத்தில் பேசுகிறவர்கள் அவள் ஆணவத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். உலக மரியாதையாக சொல்கிறேன், வாதத்திற்கு வரதுண்டு பிடி வாதத்திற்கு வருகிறார். வர முடியுமா முடியாதா?
எனக்கு எத்தனை முறை கேட்டாலும் சரி, பொழுதே விடுதலை இந்த இடத்துல இருந்து நாங்க மொத்தத்தை வாங்காம போகவே மாட்டோங்க.
அப்படி என்றால் நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தால் உன் மரமண்டைக்கிறாள்.
ஆமா, யாராதுங்க?
குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாள் அதன் குணம் குணம் மாறாது. குட்டு சோட்டிலே கைத மோதுவதால் சேற்றிலே இரவை வரலாம். இவை அனைத்த முன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தால் உன் மரமண்டைக்கிறாது. பூலோகத்திலே விதி முடிந்து விட்டது. வர முடியுமா முடியாதா?
எனக்கு விண்ணில் வரும் நிலவை போல் இரவில் மட்டும் வருகின்றாயே ராஜா, பாலைவனத்து சோலை போல் நீங்கள் பகலில் மட்டும் வரக்கூடாதா ராஜா?
நான்
உங்களை பார்த்தவுடன் என் மனசு என்கிட்ட இல்லைங்க.
பார்த்தவுடன் அப்படியா?
ஆமா, அலை பாழ்ந்து விட்டதுங்க.
எப்படி தெரியுமா இருக்கிறது?
சொல்லத்தான் துடைக்கிறது நெஞ்சம், திரையிட்டு பார்க்கிறது என் கண்ணங்கள்.
நெஞ்சா கண்ணங்கள்.
உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய மனசு வா வா என்று அழைக்கிறதுங்க.
அப்படியா?
எப்படி சொல்றதுன்னு தெரியுதுங்க.
இந்த கர்வம் எந்த நாட்டை எந்த
இந்த தைரியம் எனக்கு எந்த படைய தந்தார்? இந்த தைரியம் உனக்கு எந்த படைய தந்தார்? இந்த தைரியம் எனக்கு எந்த படைய தந்தார்?
எனக்கு ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆ ஆ தினம் ஆராதனை வா வா அதில் சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆ ஆ தினம் ஆராதனை வா வா அதில் சுகவேதனை. வாங்க கரை ஓரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனோ,
ஏய்
கரை ஓரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனோ, பூக்கள் கண்டு வீசுமனோ காற்றில் வந்த காதல் தினம்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில்
தேகம் எங்கோ தேனூறுது, காமன் அவன் நீராடுது. தேகம் எங்கோ தேனூறுது, காமன் அவன் நீராடுது. வனம் போராடுது, தேர்ச்சி பெற நீராடுது.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில்
எத்தனை முறை தான் கெஞ்சி கிடப்பாங்க.
எத்தனை முறை ஆசை வார்த்தை பேசினாலும் என்னுடைய மனைவி மாரை தவிர மாற்றான் பெண்ணுக்கு ஆசைப்பட மாட்டான் யமதர்மன். நினைப்பது பகல் கனவை. புறப்படுக.
என்னங்க இந்த குழந்தைங்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு அடிக்கிறீங்களே, இந்த பொருள் நாளை மல்ல உதவுறதா உதவாது பார்த்தா
அது உதவுனா எனக்கு என்ன, உதவலாம் எனக்கு என்ன?
அதை வச்சு தாங்க நாங்கள் பொழைக்கிறோம்.
பூலோகத்தில் ஏய் பிழைப்பை தெரிவா கணிக குலத்தில் பெண்ணாக பிறந்து பதுமை கோமலா சத்தியத்திற்காக வாழ்ந்தாலே அவள் அல்லவா பட்டினி.
ஆ நாங்கள்
அதை விடுத்து மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறேன். நய வஞ்சி நய வஞ்சைகளே புறப்படுகிறேன்.
பொருட்படுவா?
ஆ, என்னால் தர முடியாது.
அப்ப நீங்க கொடுக்க மாட்டீங்களா? ஆ
எத்தனை முறை கேட்டாலும் உங்களுடைய தம்பம் என்னிடம் பலிக்காது.
ஏங்க எங்களாண்ட நாட்டில் என்ன இல்லாத எங்களாண்ட இல்லாத போச்சு.
புறப்படு. ஏய், நீ எதை காட்டினாலும் மசியக்கூடியவன் நான் அல்ல.
அப்படியா?
புறப்படு.
என்னங்க நாங்களும் வாங்காத இங்கிருந்து போக மாட்டோம்.
பார்த்து விடலாமா?
அதையும் தான் பார்க்கலாமா?
அதையும் பார்த்து விடலாம்.
என்னங்க வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சட்டித்தான செய்யலாம குதிரை.
புறப்படு. ஏய் ஏய், நானு
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சட்டித்தான செய்யலாம குதிரை.
ஏய் நானாடே.
சாட்டியோட நிக்கிறப்ப எதிரே, இது இடிக்கிற அச்சப்பட்டு குதிரை.
ஏய் பாவி படுவாவி
போலதான் கட்டி காப்பவ நீதான்,
நானு.
கட்டி காப்பவ கட்டி காப்பவ நீதான்.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சட்டித்தர செய்யலாம குதிரை.
ஏய்
முன்னாலதான் மூடி வச்ச சேலை, இது முந்தானதான் தூக்குது யாரு?
ஏய்
முன்னாலதான் மூடி வச்ச சேலை, இது முந்தானதான் தூக்குது யாரு? கமலதான் தாவாடிக்கு மேலே, இது காது பாலே. மச்சனுக்கு நீதான் மாமன், கரிய பக்கரிய லேசா.
ஏய்
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, அது சட்டித்தர செய்யலாமா குதிரை.
ஏற்ற மண்ணு ஓடுகிற போது இது ஏற்ற கால நில்லு வயலேது.
ஏய் எங்க? ஏய்
ஏற்றப்பட்ட ஓடுகிற போது இது ஏற்றிக்காத நில்ல வயிலேது.
ஏய் ஏய்
கைடு தண்ணி எங்க போக சொல்லு, இது கால போக பத்தனத்தில் ரயிலு. மத்தடிப்பு நீதா காவல் துப்பறிய பார்க்கறிய லேசா.
ஏய்
அத்தாடி அத்தாடி கதிக்கிட்ட மத்தாடி.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அது தண்ணி தர செய்யலங்க குதிரை குதிரை குதிரை.
ஏய் ஏய் அட பாவிகளா! ஏய் ஏய், அவளை விட ஒரு மோசக்காரியா இருக்கிறானா?
பாவிகளா விடுங்கடி. எல்லாம் பயங்கரமா பேராயிர போட்டு.
செல்வியுடைய கண்கள் கொண்ட வலிமை கிராமத்திலே அதிகமாக காமம் கொண்டவளே பெண்களே.
ஆமா உள்ள வச்சுக்கிறேன்.
ஏண்டி இந்த ஆளு வேணா வேணா வேணான்ட்டு எல்லாத்தையும் இங்கேயே முடிச்சாண்டி.
அக்கா
ஏய் ஏய் ஏய்
என்னக்கா? ஏய் என்னடி பாய் தூங்குற?
ஏய், நய வஞ்சகர்களே, எப்போ இந்த பூலோகத்திலே கட்டிய கணவனை விட்டு மாட்டான் கணவனுக்கு ஆசைப்பட்டனோ அதை வார்த்தா எரியும் கம்பத்தை இருக்க வைக்கிறது நல்ல நிலை.
ஆ ஏய் ஆ
பெண்களே, அதை எரிகின்ற அக்னி கம்பத்தை நீங்கள் மூன்று பேரை கட்டிப்பிடிக்க வேண்டும், எரிந்து சாம்பலாக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா, இதெல்லாம் ஆம்பளை கம்பா பொம்பளை கம்மாயா?
ரெண்டாம் கட்டா கம்பம்.
ஓ, ஒன்று மாதிரி டபுள் டக்கர் இது இல்லை அதில்.
ஆமா, சென்று வாருங்கள், போய் வாருங்கள், போங்க.
சரிங்க, எனக்கு போயிட்டு வரட்டுமா? ஐயா.
பிரபு,
சித்திரகுப்தா,
அடுத்தது யார் உயிரை பிடிக்க வேண்டி தெரியுமா?
பூலோகத்திலே தட்டி சிரிக்கைகள் நய வஞ்சகிகள் எரிந்து சாம்பலாகி விட்டார்கள்.
ஆமா, மதிமதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன், அவருடைய மகன் சிவமணி.
அடுத்தது யார் ஒரு வெடிக்க விட மதிமதினாபுரி நாடு ராஜேந்திர மன்னர், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி ஆயுட்கால.
வெள்ளிக்கிழமை இரவு எட்டே முக்கால் மணிக்கு அவன் ஆயுள் காலம் முடிந்து விட்டது. நீங்கள் சென்று கவர்ந்து வர வேண்டும்.
வெள்ளிக்கிழமை எட்டு முக்கால் மணிக்கு சிவனுடைய ஆயுட்காலம் முடிகிறது.
ஆமா,
சிவமணி நேரே சென்று சிவமணி உயிரை கவர்ந்து வருகிறேன். புறப்பாடு வாஜா.
சென்று வாருங்கள் பிரபு.
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகின்றேன், இது என்ன நியாயம்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்? உனக்கு கருணை இல்லையா, இதனால் எனக்கு தொல்லையா? நான் ஏங்கி வாடுறேன்,
உன்னை நினைத்து வாடுறேன், ஏங்கி வாடுறேன், உன்னை நினைத்து பாடுறேன்.
நான் இறைவா என் வாழ்க்கையிலே
ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகின்றேன், இது என்ன நியாயம்?
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே,
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே,
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே, என் வாழ்க்கை எங்கும் அங்கும் அலையுதையா. ஏனோ இறைவா சோதனை தானா, இதனால் எனக்கு வேதனை தானா, இந்த மாற்றங்கள் எல்லாமே எப்போ மாறுமோ?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகின்றேன், இது என்ன நியாயம்?
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா.
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா,
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா.
என் வாழ்க்கை அழிந்ததம்மா.
எங்கும் அங்கும் அலை மோதும் காலம் என்ன? ஏனோ இறைவா சோதனை தானா, இதனால் எனக்கு வேதனை தானா, இந்த மாற்றங்கள் எல்லாமே எப்போ மாறுமோ?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகின்றேன், இது என்ன நியாயம்?
மகனியா தோமணி, இதுதான் அந்த இரும்பு கோட்டை.
அப்பா
இந்த கோட்டைக்குள்ளே நமது விட்டால் உன் தந்தை உனக்கு துணையா இருக்கிறேன் மகனே. படுத்திருந்தோ
ஆகட்டும் அப்பா.
மதிவதினாவரி நாடு ராஜேந்திர மன்னா, உன்னுடைய மகன் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக ஆழி என்று சொல்லக்கூடிய நடுக்கடலில் இரும்பினால் ஒரு கோட்டை அமைத்து அதன் நடுவே அமர வைத்து உறங்க வைத்திருக்கிறாய். உறக்கத்தில் இருக்கிறாயோ சிவமணே, உறக்கத்தை கலைக்கிறேன் இப்போது. ஓ
ஐயோ அப்பா, அப்பா எம்மப்பா, அப்பா எம்மப்பா, அப்பா.
மகனே சிவமணி, ஏண்டா என்னை இப்படி பயமுறுத்துற? யமனாவது இங்கு வருவதாவது ஈ எறும்பு கூட இந்த கோட்டைக்குள்ளே நுழையாது. எதற்கும் வருந்தாதி, படுத்துறங்கு.
சேவா, சிவமணிக்கு இந்த யமனுடைய உருவம் தெரிகிறது. இந்நாட்டு மன்னன் ராஜேந்திரனுக்கு தெரியவில்லை. இதுதான் தக்க சமயம். சிவமணி உயிரை கவருவதற்கு உலகத்திலே சில உயிரை கவர வேண்டும் என்றால் சில சாக்கு போக்கு சொல்லித்தான் கவர வேண்டும். அப்படி என்றால் உலகத்திலே நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதி, கொடிய வியாதி. சிவமணி, உனக்கு ஹார்ட் அட்டாக் அளிக்கிறேன், பெற்றுக்கொள்வாயாக. ஓ
ஒத்தமிழத்திரமே, நான் பெற்றெடுத்த சித்திரமே, வட்ட மொழி பெட்டகமே,
விட்டியனை பிரிந்தனையோ மகனே, மகனே,
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை ஏங்க விட்டு எங்கே சென்றாய், என் மகன் என்னை விட்டு எங்கே சென்றாய்? மகனே, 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 என் அருமை செல்வமே,
எங்கே சென்றார், எங்கே சென்றார், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றார், எந்தனின் மகனே எங்கே சென்றாய், மகனே மகனே மகனே.
எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் பாடும் விதித்தானப்பா. என் அருமை செல்வமே, எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் பாடும் விதித்தானப்பா. பிரிவாலே வாடு என்னை பாரப்பா.
பிரிவாரிய வாடு என்னை பாரப்பா,
என் அருமை செல்வமே, பிரிவாலே வாடு என்னை பாரப்பா. உன்னை பிரிந்தாலே எனக்கு துணையாரப்பா.
மகனை எங்கே சென்றார், எங்கே சென்றார், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றார், எந்தனின் மகனே எங்கே சென்றார்.
அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலும் தங்கத்தை உருவாக்கலாம். அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம், கடைத்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம்.
கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம், கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம்.
இருந்தாலே இங்கு யாரை பார்க்கலாம்?
மகனை எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்?